அண்மை செய்தி. சேலம் அருகே திமுக கிளை செயலர் ராஜேந்திரன் நாட்டு துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டு இருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சேலத்தில் திமுக பிரமுகர் சுட்டு கொலை செய்யப்பட்டு இருக்கிறார். நிலப்பிரச்சனை தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் நாட்டு துப்பாக்கியால் ராஜேந்திரன் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். சேலம் மாவட்டம் கருமந்துறை அருகே உள்ளது கிராங்காடு பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தின் திமுக கிளை செயலாளராக இருப்பவர் ராஜேந்திரன். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சிலருக்கும் நிலத்தகராறு மற்றும் முன்விரோதம் இருந்துள்ளது. மேலும் இவர் மீது தொடர்ந்து திமுக தலைமைக்கு இவரின் எதிர்ப்பாளர்கள் தொடர்ந்து புகார் அனுப்பியும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அது மட்டுமின்றி போலீசில் புகார் அளித்தும் போலீசாரும் நடவடிக்கை எடுக்க தயங்கி வந்துள்ளனர். திமுக கிளை செயலாளர் என்பதால் தொடர்ந்து இவர்களுக்கான முன்விரோதம் தொடர்ந்து அதிகரித்து வந்துள்ளது. இப்போ போலீசிலும் மற்றும் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத ஆத்திரமடைந்த இரண்டு நபர்கள் நேற்று திமுக கிளை செயலாளர் ராஜேந்திரன், அவர் மனைவி சரிதா ஆகியோர் இருசக்கர வாகனத்தில் தங்கள் வாழப்பாடி வந்துவிட்டு தங்களின் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது இரவு 9:30 மணி அளவில் கிராங்காடு வனப்பகுதியில் அடர்ந்த வனப்பகுதி சென்று கொண்டிருந்த போது மறைந்திருந்த இரண்டு பேர் நாட்டு துப்பாக்கியால் ராஜேந்திரனை சுட்டனர். அவர் சம்பவ இடத்திலே கீழே விழுந்து உடல் சரிந்து இரத்த காயங்களுடன் பலியானார். அவரின் மனைவி சரிதா சத்தம் போட்டுக் கொண்டு ஊருக்குள் சென்று தகவல் அளித்துள்ளார். அதன் பேரில் அங்கிருந்து பொதுமக்கள் கரியகோயில் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து ராஜேந்திரன் உடலை மீட்டு ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் இந்த முன்விரோதமாக இந்த கொலையில் ஈடுபட்ட இரண்டு பேரை இன்று அதிகாலையில் பிடித்து கரியகோயில் போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்விரோதம் காரணமாக அல்லது நிலப்பிரச்சனை காரணமாக கொலை நடந்ததா, வேறு ஏதேனும் இதன் பின்னணி உள்ளதா என்று தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. பொதுவாக கரியகோயில் மற்றும் கருமந்துறை, ஆத்தூர் வனப்பகுதிகளில் அனுமதி இல்லாத நாட்டு துப்பாக்கிகள் இருப்பதே இதற்கு இது போன்ற சம்பவங்கள் அரங்கேற காரணம் என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே போலீசார் உடனடியாக தலையிட்டு அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் வேறு மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் உரிய விசாரணை நடத்தி இது போன்ற கொலைகளை தடுக்க வேண்டும் என அந்த பகுதி சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்துள்ளனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had insulted the Tamil Thai Varthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
chennai யோட next biggest real estate booming லொகேஷனான chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.